அதுக்கு என்ன ஒரே வழி? உங்களுக்கு நல்ல ஆட்சி வரணும். இந்த முறை இந்த ஒரு சீட்டால வராது, இந்த ஒரு சீட்ல தோக்கறதால ஜெயிக்கிறதால வராது. ஆனால் மாம்பழம் சின்னத்துக்கு நீங்க சி அன்புமணி அவர்களுக்கு வாக்களிக்கிறது மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு மிகப்பெரிய அரசியல் விடிவு வரும், மிகப்பெரிய அரசியல் விடிவு வரும். அதனுடைய சாவி யார் கையில கொடுக்கப்பட்டிருக்கு? உங்க கையில இருக்கு. ஒவ்வொரு வாக்காளரும் கையிலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் விடிவுக்காக இருக்கு. இந்த கூட்டத்தை அடிச்சு விரட்டி துரத்தி விடுங்க. துரத்தி விடுவீங்களா, விட மாட்டீங்களா? கேமரா அங்க திருப்பியா? ஏன் பணம் கொடுக்க மாட்டாங்களா? பயப்படுறீங்களா? நல்லா புரிஞ்சுங்க. பாருங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு, வருத்தமா. நீங்க மட்டும் அழியல, நீங்க மட்டும் அழியல. இந்த பணம் வாங்கிட்டு ஓட்டு போறது மூலமா இந்த பிள்ளைங்கள் எல்லாம் பரிதாபம். அவங்களே அரசியல் அடிமைகள் ஆக்கிட்டு போறீங்க. நீங்க மட்டும் அடிமைகள் இல்ல, எல்லாம் அங்க பாருங்க. இப்ப வந்து அவங்களுடைய கவலையே பெரிய கவலை என்ன தெரியுமா? எப்ப இந்த பசங்களுக்கு எல்லாம் வயசாகும்? ஏன் இப்ப பொம்பளைங்களும் குடிக்கிறது வேற. 10 வயசு ஆகிறவனுக்கு இன்னொரு 4 வயசு ஆக மாட்டானா? நிறைய வருமானம் வருமே. 46,000 கோடி வருமானம் வருது. எங்க திரும்பினாலும் கொலை, எங்க பார்த்தாலும் சாராயம், எங்க பார்த்தாலும் கஞ்சா. என்ன ஊர் அது? எத்தனை பெண்கள்ங்க, எத்தனை பெண்கள் இன்னைக்கு 35 லட்சம் பெண்கள் கணவனை இழந்தவங்க சாராயத்தால. 30 படுபாவிங்களா? உங்க குடும்பத்துல ஒரு பொண்ணு தாலி இழந்தாள்னா என்ன, அந்த குடும்பம் என்ன ஆகும்? ஒரு ஆம்பளை இல்லாம அந்த குடும்பம் நடுத்தெருக்கும். ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு பொம்பளை எப்படி குடும்பம் பண்ணுவான்? கொஞ்சமா நினைச்சு பாக்குறீங்களா நீங்க? இப்போ வந்து இன்னும் ஒரு 45 நாளையில 80 ரூபாய்க்கு இப்படி அட்டை பொட்டியில் அடைக்கிற அந்த கூல்ட்ரிங்க் குடிக்கிற மாதிரி வரப்போதும். பாத்தீங்களா? பேப்பர்ல வந்துச்சு எல்லாம். எல்லாம் ஆவாம ஆளுக்கு 4-5 பாக்கெட்ல தூக்கி போட்டு பள்ளிக்கூடம் குடிச்சிட்டு போவோம். என்ன பண்ண போறீங்க? என்ன செய்ய போறீங்க? பார்த்துட்டு பள்ளி உட்காந்துருப்பீங்களா? அவங்க எல்லாம் ஓடணும், செய்யுங்க. இதோட ஓடி போயிடணும். அந்த வேலையை செய்யறது உங்க கையில தான் இருக்கு. பாத்துங்க. மருத்துவர் ஐயா அவருடைய எவ்வளவு பெரிய கொள்கைவாதிங்க. எங்க எல்லா மக்களும் சேர்ந்தாங்க சமூக நீதிக்காக பாடுபட்டார். அவருடைய சாலை மறியல் போராட்டத்துல உயிர் நீத்த எனக்கு தான் நான் எல்லாம், ஏன்னா எல்லா போராளிகளை பத்தி நமக்கு தெரியும். பாக்குறேன், 7 போராளிகள் இந்த கொசப்பாளையத்தை சுத்தியா இருக்காங்க.
எவ்வளவு பெரிய 7 பேர். அதெல்லாம் என்ன ஆச்சு? அவங்க ஆன்மாலாம் உங்களை மன்னிக்குமா? மன்னிக்குமா நம்மள? இந்த 10.5 தராம என்ன பாடுபடுத்துறாங்க? இதுக்கு முன்னாடி 15 தரேன் தானே ஸ்டாலின் வந்து போன முறை தேர்தல்ல வந்தாரு, வாக்குறுதி கொடுத்தாருல. இப்ப எப்படி வருவாரு? ஏன்னா சொன்னதை செய்யல, வரமாட்டாரு. அவர் எங்க படுத்து கிடக்குறாரு. ஆனா அவங்களுடைய கையாட்கள்லாம் வந்து உங்களை தூங்க விடாம கை கால் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. எங்கேயாவது பாருங்க, எல்லாம் ஆளுக்கு நான் சொல்லக்கூடாது, ரொம்ப எனக்கு இதான் இருக்கு, வருத்தமா இருக்கு. நல்ல புத்தி போட்டுங்க, ஒழுங்கா நேர்மையா ஆட்சி நடத்துங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற நினைப்ப அரசியல்வாதி யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கொடுங்க. அது வரணும், அந்த நிலை வரணும். பணம் கொடுத்தா ஓட்டு போடுன்ற கதையெல்லாம் அங்க கூடாது, பாத்துக்கங்க. நான் ஏமா இது என்னம்மா, நான் அரசியல்வாதி இல்லம்மா, நான் அரசியல்வாதி அம்மா, ஏமா என்ன கொண்டாந்து இங்க பாரு, இத்தனை 10 லைட்டை போடு, இதெல்லாம் விரும்புற ஆள் இல்லம்மா. இதை பாருங்கம்மா, ஒரு யாரோ நண்பருடைய கார்ல வந்திருக்கம்மா, தனி ஆளா வந்திருக்கேன். இந்த பாரு, அவங்க போறதெல்லாம் ஒரு 100 காரு குறைஞ்சிக்கல. ஒரு சின்ன கிராமத்துல அந்த காரு மொத்தம் தெருவே 2 தான் இருக்கு. 100 கார் எடுத்துட்டு வரானுங்க. எல்லாம் பெரிய பெரிய மீசை வச்சுக்கிட்டு எல்லாம் அப்படி உட்காந்துட்டு இருக்காங்க எல்லாம். என்ன இது? என் மக்களை எப்படி மிரட்டி இது பண்றதா? கவனமா இருங்க. உங்களுக்கு நாளைக்கு 6 மணி வரைக்கும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடக்கும். ஆர்ப்பாட்டம்லாம் நடக்கும். ஏன்னா நான் பார்த்துட்டேன். நான் கடலூர்ல எம்பியா நின்னாடு நின்று இப்ப எல்லாம் தம்பி எல்லாம் சொன்னார்ல, எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த அரசியல்வாதிகளுடைய முகங்கள் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. நான் போய் 24 நாள் 3 மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன். அப்படி உழைச்சேன். என் மக்களை போய் பார்த்து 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 பார்த்து. அப்போ நான் என்ன கேட்டேன், நீங்க ஓட்டு எனக்கு போடுங்கன்னு கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஓட்டு போடலன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு எம்பி எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுவேன். அது யாருமே காட்டல. ஒரு எம்பி மூஞ்சி கூட நீங்க பார்த்தது கிடையாது. தொடர்ந்து ஓட்டு போட்டுட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு அது செய்யுங்க. கடலூர் மாவட்டமும் விழுப்புரம் மாவட்டம் தான் தமிழ்நாட்டிலே கடைசி எல்லாத்துலயும். கல்வியில கடைசி, மருத்துவத்துல கடைசி, வேலை வாய்ப்புல கடைசி, குடிசையில அதிகம் நிறைய. இதெல்லாம் நான் மாத்தி காட்டுறேன்னு சொன்னேன். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்து. ஆனா எவன் பணம் கொடுத்தானோ, யார் வந்து பார்க்கலையோ, மக்களை வந்து பார்க்கலையோ, அவங்களுக்கு ஓட்டு போடும். நான் அந்த மக்கள்கிட்ட எப்படி உங்களுக்கு நேர்மையான ஆள் வருவான்? நேர்மையான வந்து எப்படி உங்களை வந்து ஆளுவான்? நீங்க தொடர்ந்து இப்படி போனீங்கன்னா என்ன நடக்கும்? ஆனா நான் இப்ப வந்திருக்கிறது காரணம் என்னன்னா, நீங்க எங்க என்ன வந்து வெற்றி அடைய வச்சாலும் தோல்வி அடைய வச்சாலும் என் மக்களோட தான் நான் இருப்பேன். இது என் மண்ணு, என் ஊரு. எனக்கு வெற்றி தோல்வி முக்கியம் கிடையாது. என் மக்களை கொண்டு நான் தானே வந்து நிற்பேன். முதல்ல நான் தான் வந்து நிற்பேன். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
அதாவது நான் வந்து அரசியல்வாதியா இருந்தேன்னா என்னால எந்த கட்சியில வேணாலும் போவேன், முன்னாடியே நான் வந்திருப்பேன். நான் அரசியல்வாதி கிடையாது. பணம் வாங்கிட்டு எவ்வளவோ பெரிய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருப்பேன். ஏன் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா, என் வாழ்நாளுக்குள்ள ஒரு நல்ல ஆட்சியை பார்த்துட்டு போவோம். மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாசுடைய அவருடைய திறமை, ஆற்றல், அவருடைய அறிவு, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியும். பாக்குறீங்க நீங்க, அவர் கிடைச்ச அந்த 5 வருஷத்துல இந்தியாவில் இது வரைக்கும் 17 சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காங்க. ஒரே ஒரு ஆள் பேர் சொல்லுங்க பார்ப்போம், யாராவது அவரை தவிர. அவரை தான் நீங்க சொல்லணும். ஏன்னா ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன செய்யணுங்கிறத உலகத்துக்கு உணர்த்தினவர் அவர். இந்தியாவே ஆளக்கூடிய திறமை உள்ளவர். அவர்கிட்ட அம்மா நிறைய இருக்கமா. தொடர்ந்து சாதி கட்சி, சாதி கட்சி, சாதி கட்சின்னு சொல்லி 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 நம்மளை வந்து போட்டு மிதிச்சுட்டு இருக்காங்க. பார்த்துக்கல, அதெல்லாம் வந்து இங்க நடக்காது. தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் சொல்றேன், அன்னைக்கெல்லாம் ராஜாக்கள் இருந்தாங்க. ராஜாக்கள் காலத்துல மக்கள் வந்து பயந்து நடுங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ராஜா எப்ப வருவாரு, என்ன செய்வாரு, என்ன வரி போடுவாருன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த ராஜாவை அடிச்சு வச்சுட்டு இன்னொரு ராஜா வந்து நாட்டை பிடிச்சிக்குவோம், இந்த மக்கள் எல்லாம் அடிமை மாதிரி பிடிச்சி போயிடுவான். அது மாதிரி கிடையாது. நீங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டு உங்களுக்கு வேண்டியவங்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டும் தான் ஆளக்கூடியவர்கள் சரியானவங்களா சரியில்லாதவங்களா, ஒரு திருடர்களா நல்லவர்களா அப்படிங்கறத தீர்மானிக்கிறது. நீங்க வந்து நல்ல ஓட்டு போட்டா தானே உங்க பிள்ளைங்க ஓட்டு போடுவாங்க. உங்க பிள்ளைங்க எதை பார்த்து கத்துக்கிறது? உங்ககிட்ட இருந்து உங்களுடைய நல்ல குணத்தை கத்துக்கணும் இல்ல. இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ இனிமே அப்படி இருக்காதீங்க. இந்த முறை யாருக்கு வாக்களிக்க போறீங்க? எனக்கு தயவு செய்து சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க. இந்த பக்கம் காட்டுப்பா கேமரா. யாருக்கு? அதான். ஏன்னா மாம்பழம் தமிழ்நாட்டினுடைய அரசியலை மாத்த போது விக்கிரவாண்டி மக்களுடைய மூலமாக. எனக்கு அளவு மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சி. நான் வெற்றி பெற்ற பிறகு நம்ம சந்திப்போம். நான் வரேன், சரிங்களா? சரி, இல்ல நான் விடைபெறமா. நன்றி, வணக்கம்.